மகளிருக்கான ஒதுக்கீடு என்ற போர்வையில் மாகாண சபை தேர்தலை இழுத்தடிக்க கூடாது, மனோ கணேசன் சுமந்திரன் அரசாங்கத்திடம் கோரிக்கை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தலில் மகளிருக்கான ஒதுக்கீடு என்ற போர்வையில் மாகாண சபை தேர்தலை நடத்தாது இழுத்தடிக்க கூடாது என tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். parliament த்தில் மகளிர் விவகார அமைச்சின் கீழான மகளிர் பணிக்குழுவின் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட பல கட்சிகளின் தலைவர்களும் செயலாளர்களும் பங்கேற்றிருந்தார்கள். இந்த கூட்டத்தில் இந்த பெண்களுக்கான ஒதுக்கீடு தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி பல விடயங்கள் இங்கே பேசுபொருளாக மாறியிருந்தன. அதன் போதுதான் இவ்வாறான விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த மகளிருக்கான ஒதுக்கீடு ஒதுக்கீடு என்று கூறிக்கொண்டு இந்த விடயங்களை நீங்கள் கைவிடக்கூடாது என்பதாகத்தான் நேற்று தினம் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தில் பெண்களுக்கான ஒதுக்கீடு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. எனவே மாகாண சபை தேர்தலிலும் பெண்களுக்கு உரிய ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று இங்கு வலியுறுத்தப்பட்டது. இதன் போது கருத்து தெரிவித்த tamil முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன், இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் மாகாண சபை தேர்தலிலே பெண்களுக்கு உரிய இடம் வழங்கப்பட வேண்டும், எனவே அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை, ஆனாலும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்ற போர்வையில் சட்டமூலத்தை இழுத்தடிக்க கூடாது, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய ஏற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறீர்கள். எனவே கூட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வி. ஆனந்தசங்கரியும் பங்கேற்று கருத்துக்களை தெரிவித்திருந்த விடயங்களும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.